தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்திய குடியரசான நாள், இந்தியா குடியரசு பெற்ற நாள். என்னுடைய அன்பு மகன் ஹர்ஷத் அவருடைய பிறந்த நாள். அருமையான குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. கிளாஸ் இருக்குது. பையன் வந்து பாப்பா பிறந்த நாளைக்கும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, என் பிறந்த நாளைக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க, வீட்டிலே இருக்க மாட்டீங்களா அப்படிங்கிறா. இன்னொன்று, நம்ம ஓட வேண்டிய காலம் இருக்கிறது. நான் ஓடுவதால் தான் என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். இந்த சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஒரு குடும்பத்துக்காக ஓடலை, ஆயிரம் குடும்பத்துக்காக ஓடுறேன். அதனால் நான் சொன்னேன், தம்பி எல்லாரும் உன்னை வாழ்த்துற வாழ்த்து உன்னை நல்லா இருக்க வைக்கிண்டா, நான் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உன் வேலையை பார் அப்படின்ட்டு கிளம்பி கிளாஸுக்கு போகணும். என்னுடைய அன்பு மகன் திரு ஹர்ஷத், ஹர்ஷத் மேத்தான்னு தான் பேர் வச்சேன். அப்புறம் எங்கள் மாமா தான் அந்த மேத்தா வேணாம்டா அப்படின்ட்டாரு. ஏன்னா நான் ரொம்ப வறுமையில் இருக்கும்போது அவனுக்கு ஹர்ஷத் மேத்தான்னு பேர் வச்சேன். என்னைக்காவது ஒரு நாள் இவன் ஹர்ஷத் மேத்தா மாதிரியாவது வந்துடணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஹர்ஷத் அப்படின்னு பேர் கொடுத்தோம் ஸ்கூலில். இன்ன வரைக்கும் ஹர்ஷத் என்ற பேரில் இருக்கிறார். பின்னாடி வடமொழி சொல் கொஞ்சம் தமிழில் வச்சுருக்கலாமோன்னுலாம் யோசனை பண்ணேன். கொஞ்சம் மாற்றிடலாமான்னு பார்த்தேன். அப்புறம் கூட்டு கூட்டு பழகி போச்சு. நல்ல அருமையான ஒரு புத்திசாலி. இந்த வயதிலேயே ஜாதகத்தை கணித்து விடுகிறார். எனக்கு போட்டியாக என் மகனே வந்து விடுவான்னு நான் பயப்படுற அளவுக்கு என் பையன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். அதுதான் அடிக்கடி ஒரு ஜர்க்கு ஆகும். அவனே கே கால்குலேஷன்லாம் போட்டுறான். போட்டு, ஏப்பா என்னப்பா இது, மூணில் இங்கே நிற்கிது, ஆறில் இது நிற்கிது, இது இந்த karanam, இந்த திதி, இந்த naamayogam, இவங்களுக்கு குழந்தை இருக்காது இல்லை, இவங்களுக்கு என்ன எல்லாம் அவனே கேட்குறான். அவனுக்கே அது புரிய ஆரம்பிக்குது. நான் அவனுக்கு உட்கார வச்சு சொல்லியெல்லாம் கொடுக்குறதே கிடையாது. No training. நான் வந்து அவன் நீ என்ன வேணால் படி, என் பையன் கலெக்டர் ஆக மாட்டான்னு எனக்கு தெரியும். அதில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். அவன் என்ன படித்தாலும் சரி, அவன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு அவன் என்ன படித்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அவன் கலெக்டருக்கு படித்தாலும் கவலை இல்லை, அவன் ஜோசியரானாலும் கவலை இல்லை, அவன் இந்திய ராணுவத்துக்கு போனாலும் எனக்கு கவலை இல்லை. அவன் வாழ்க்கையை அவன் பார்த்து கொள்ளட்டும். இதை வந்து சின்ன பையன் எப்படிங்க முடிவெடுக்கிறது, நம்மளாம் முடிவெடுக்கணும், அந்த வேலையே கிடையாது. அவ்வளோதான். டென்த்து படிக்க வைக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம வேலையே. அதில் பல முறை அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். அஞ்சாவது படிக்க வைக்கும் போது அவன்கிட்ட சொன்னேன், அப்பா பத்தாவது படிக்க வைக்கிறது மட்டும்தான்ப்பா அப்பாவோட வேலை, அதுக்கப்புறமேலு காலேஜே நீ சம்பாரிச்சு தான்ப்பா படிக்க வேண்டியிருக்கும், அது அப்பா என்ன வசதி வந்தாலும் சரி வராமல் போனாலும் சரின்னு சொன்னேன். இன்றைக்கும் அதான் சொல்கிறேன். இப்போ வந்து காலேஜ் வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். காலேஜ் படித்து நீ வெளியில் வர்ற வரைக்கும் உனக்கு படிப்பு செலவு என்னோடது, சோறு ஓட்டுறது, அவ்வளோதான். காலேஜ் முடிச்சு வந்து ஒத்த ரூபா கூட கிடையாது. சம்பாரித்து உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்க வேண்டியதான். அது நீ எப்படி வேணால் வாழலாம். நானும் உனக்கு எதுவும் தரமாட்டேன், நீயும் எனக்கு எதாவது தர வேண்டாம். கடைசி காலத்துக்கு நீ என்னை எதுவும் பார்த்துக்கவும் வேண்டாம், நான் வந்து உனக்கு எதுவும் தரமாட்டேன். இது என் மகன்கிட்ட நான் அடிக்கடி சொல்கிற விஷயம். அவனுக்கு தன்னம்பிக்கை எப்படியும் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் நம்மளை காப்பாற்ற மாட்டார். இப்போ அவனே தயாராகிட்டான், நம்ம ஏதோ ஒன்று ரெடி ஆகிக்கணும் போல், இந்த ஆள் நம்பிக்கிட்டு இருந்தாலும் நம்மளை காப்பாற்ற மாட்டார்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டான். உங்கள் குழந்தைங்களை ரொம்ப அப்படி கூட்டுக்குள்ளலாம் வச்சு வளர்க்காதீங்க, இந்த உலகம் தெரியாமையே போயிடுது. அதனால் கொஞ்சம் வெளி உலகத்தை காட்டுங்க. இப்போவே என் மகன் சிறந்த புத்திசாலியாக வழங்குவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஹர்ஷத். அது வந்து என் மகன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நான் நிறைய குழந்தைகளை பார்த்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி அறிவுள்ள குழந்தைகளை பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்த்துக்களெல்லாம் கொடுத்து இவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டுமென வாழ்த்துங்கள். என் அப்பன் சொக்கநாதன் நல்லபடியாக நல்ல உடல்நலத்தோடு வைத்திருப்பார் என நான் மீண்டும் வணங்கிக் கொள்கிறேன். இந்திய குடியரசு தினம். வாங்க, திதியோகம் karanam நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். எட்டு பதினேழு வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு இரவு எட்டு பதினேழுக்கு மேலே திரையோதசி. காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம் நட்சத்திரம். அதிகாலை மூணு இருபத்தி ஆறு வரைக்கும் துருவம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வியாக்காதம். வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. காலை ஏழு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் கௌளவ karanam சனி, அதன் பின்பு இரவு எட்டு பதினேழு வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன், அதன் பின்பு கரசை karanam சந்திரன். ஞாயிற்றுக்கிழமை வகுப்போடு நாம் சந்திப்போம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க இருபத்தி ஏழாம் தேதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.